அண்ணா
சாம்பல் வரணும், சாம்பல் வரணும்.
அது பத்து நிமிஷம் தான். என்ன அவர் இன்னும் கூட்டலாம். இவரா?
இல்லை இல்லை இவர்.
ஆ
மைக் அவங்க செட் பண்ணி சொல்லுங்க சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க. நான் என்ன பேசுறேன், என்ன பேச சொல்கிறீங்க? பெருப்பாள் தம்மா தான் எல்லாம் எங்களுக்கு. எங்களுக்கு எல்லாம் பெருப்பாள் தம்மா தான். நூற்றி ஏழு வருஷமாக நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் கரகம் எடுக்கிறோம். எங்கள் இவர் வந்து பெருப்பாள் தம்மா கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மன் ச அவர் இருக்கார். அவர் தான் எங்களுக்கு வந்து தர்மகர்த்தா. அதுக்கப்புறம் வந்து முத்துகிருஷ்ணன் ஒரு தர்மகர்த்தாவாக இப்போ இருக்கார். நான் பரம்பரை பரம்பரையாக அக்னி சட்டி எடுக்கிறவங்க நரசிம்ம பரம்பரை தான். என்ன அப்புறம் நான் என்ன சொல்கிறது, எங்கள் சித்தப்பா பெரியப்பா எல்லாம் ஃபஸ்ட்லேருந்து எடுத்துன்னு இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்து எடுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்து நாங்கள் கரகம் எடுத்துன்னு வரோம் இந்த இடத்துல. கிட்டத்தட்ட நூற்றி எட்டு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் இங்கே இருக்கிறவங்க ஆஞ்சநேயர் கோயில் தெரு, பெரியபாளையத்தம்மன் கோயிலோட ஒத்துழைப்போடு எல்லாரும் ஒத்துமையாக இருந்து தான் நாங்கள் எடுக்கிறோம். கட்சி கட்சி வேறுபாடெலாம் பார்க்காம, இந்த கட்சி அந்த கட்சி இல்லாமல் நான் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒத்துமையாக நாங்கள் எடுக்கிறோம்.
ஊர் பொதுமக்களுடைய சேவையோடும்
நாங்கள் கரகம் அந்த பெருப்பாள் தம்மா அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக. அது போதும் எங்களுக்கு, வேறு எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. சந்தோஷம்.
ஓகே ஓகே,
எனக்கு
சீக்கிரம் அவர் இன்னும் வேலை கொஞ்சம் பூஜை பண்ணணும்.
நெருப்பெல்லாம் வந்து ஆனந்தன்னு சொல்லிட்டு வந்து நெருப்பெல்லாம் கலைக்கிறாரு. அவங்களுக்கு அங்கே வந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எப்பவுமே அவங்க ஒத்துமையாக இருந்து பாபண்ண, ஆனந்தண்ண, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும், அந்த வாசனை இவங்க எல்லாம் சேர்ந்து எப்பவுமே எங்களை பார்த்துக்கிறாங்க.
அவர்கிட்ட பேசிட்டாங்க.
எல்லாமே எல்லாமே சேர்ந்து நெருப்பு கலைக்கிறதுலேருந்து இந்த தம்பி ஜீவா எல்லாருமே எல்லாமே சேர்ந்து தான் நாங்கள் ஒத்துமையாக செய்கிறோம். நாங்கன்னு இல்லை, எல்லாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒத்துமையாக சேர்ந்து தான் எங்கள் பெரியபாளையத்தம்மன் கோயில்.
ஊர் பொதுமக்களுடைய சேவை.
அனுப்புங்க டிவியில் வரும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்.
லைவாக போகுது. என்ன டிவியில்? என்ன டிவி?
இந்த இவர் தான் நரசிம்மன் வந்து அக்னி செட்டி எங்கள் ஐயா அவரு.
ஆ ஆ அவங்க மூணு தலைமுறை நாலு தலைமுறை என்ன பண்ணுறாங்க.
இவங்க தான் நாலாவது தலைமுறை.
நாலாவது தலைமுறை, மூணு முடிஞ்சு நாலாவது தலைமுறை.
சரிங்க, நன்றிங்க.
அவர் தம்பி தான் அப்படியே கோயிலம் அக்னி செட்டி எடுத்து வச்சாங்க.
ஆ வாடகை.
ஆ.
அப்படியே
வெளியே தான் வரப்போறாரு அவரு.
போங்க அப்படியே லைவ் அதில் அதை பேசலாம். லைவ் அப்படியே லைவாக போங்க.
லைவா இங்க பார்த்தல
நீங்க ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுங்க.
இவர் தான் எங்களோட வழிகாட்டி, எல்லாம் இவர் தான்.
வழிகாட்டி சதீஷ் வாழ்க. என்ன நியூஸ், என்ன சேனல்? ஆர்கே தமிழ் ஆர்கே லைவ் போங்க. லைவ் போயிட்டு இருக்கு. லைவ் போயிட்டு இருக்கு.
பக்தர்கள் உங்கள் நகைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சிறு பிள்ளைகளையும் பத்திரமாக எடுத்துச் செல்லுங்கள். இங்கு ஒரு சிறு பிள்ளை அழுது கொண்டு இருக்கின்றார். அவங்களுடைய தாயார் பேர் பவித்ரா.